காத்தான்குடியில் மூத்த உலமா ஆதம் லெப்பை ஃபலாஹிக்கு கௌரவம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
புதிய காத்தான்குடி அல் அக்ஷா பெரிய ஜும்மா பள்ளிவாயலின் ஆயுட்கால பேஷிமாம் மௌலவி ஏ.எல். ஆதம் லெப்பை முஸ்தபா ஃபலாஹி அவர்களுக்கு வாழும்போதே வாழ்த்துவோம் அது உயர் கௌரவம் வழங்கும் நிகழ்வு வெள்ளிக்கிழமை ஜும்ஆ தொழுகையின் பின்னர் பள்ளிவாயலில் இடம்பெற்றது. பள்ளிவாயலின் தலைவர் MIM Jawahir தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பள்ளிவாயலின் ஆயுட்கால தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கலாநிதி MLAM Hizbullah பிரதம அதிதியாக கலந்து கொண்டு சிறப்பித்தார். காத்தான்குடி பிரதேசத்திலும் தேசியத்திலும் பல்வேறு சமூக பணியாற்றி வருவதோடு சுமார் 40 வருடங்களுக்கு மேலாக இப்பள்ளிவாயலில், அதாவது அன்றைய மொஹிதீன் ஜும்மா பள்ளிவாயலில் இருந்து சிறப்பாக கடமையாற்றி வருகிறார். காத்தான்குடி பள்ளிவாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனத்தின் முதலாவது செயலாளராகவும் சேவையாற்றியதுடன் பல்வேறு சமூக பணிகளிலும் முன்னிற்பவர் மௌலவி ஏ.எல். ஆதம் லெப்பை முஸ்தபா ஃபலாஹி அவர்கள். அவரது சேவையை பாராட்டி நினைவு சின்னமும் கௌரவமும் வழங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் பள்ளிவாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனத்தின் பிரதி தலைவர் MCMA Sattar, சம்மேளனத்தின் உறுப்பினர்கள், உலமாக்கள், பள்ளிவாயல் நிர்வாக உறுப்பினர்கள், நகர சபை உறுப்பினர்கள், பிரமுகர்கள், குடும்பத்தினர்கள், ஜமாத்தார்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.